ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தங்க அருணாச்சலம் ஐயா பேச இருக்கிறார்.
அனைவருக்கும் குரு வாழ்க, குருவே துணை. ஆஹ் என்னுடைய உயர் என்னுடைய குருநாதர் உயர் திரு சம்பத்குமார் ஐயா அவர்கள் பாதம் பணிந்தும் ஒன்பது நவர்க நவகிரக வழிகாட்டுதலின் பெறும் உயர் திரு ராஜா சங்கர் ஐயா அவர்களின் ஐயா அவர்கள் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் அர்த்தநாரீஸ்வரர் சாமிக்கும் என் முதல் பாதம் தொட்டு வணங்குகிறேன். நான் முத முதல்ல ஏறினது இன்றைக்கு தான் மேடையிலே ஏறியிருக்கேன். நான் ஜாதகம் படிக்க உள்ளார நுழம்ப நுழைஞ்ச அன்றைய தினமும் அஷ்டமி தினத்துல தான் நான் போய் எனக்கு அட்மிஷன் போட்டேன். இன்னைக்கு மேடை ஏறினது இன்னைக்கு அஷ்டமி தினத்துல தான் போட்டிருக்கேன். எனக்கு லக்கணத்திலேயே சந்திரன் இருக்காரு. நான் இப்ப பேசுறது சந்திர ஓரையில தான் பேசிட்டு இருக்கேன், சரிங்களா? எனக்கு அதிகமா நான் இன்னும் பேசுனதே இல்லை. முதன் முதல்ல ஏறுன மேடை தான். அதனால நான் ஒரு சின்ன இது மட்டும், இங்க யாராச்சும் அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்களா? யாரும் இல்லையா? அஸ்வினி நட்சத்திரத்துல யாராச்சும் இருந்தீங்கன்னா அவங்க முன்னோர்கள் யாராவது பாரம்பரிய வைத்தியம் செஞ்சிருப்பாங்க, அதை ஆய்வு பண்ணி பாருங்க, கண்டிப்பா தெரியும். அதே மாதிரி ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்தாங்கன்னா அவர் கையால நீங்க விபூதி பூசி விட சொன்னீங்கன்னா அந்த வியாதி சீக்கிரமா உங்களுக்கு குணமாகும். இது ஒரு இதை ஒரு நடைமுறைப்படுத்தி பாருங்க. அடுத்தது, யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் தொடர்ந்து போயிட்டே வர்றீங்க அப்படின்னா விநாயகர் முன்னாடி மருந்து மாத்திரை வச்சு கூ சாமி கும்பிட்டுட்டு எனக்கு இந்த வியாதி சீக்கிரமா தீரணும் அப்படின்னு சொல்லி விநாயகர்கிட்ட அந்த மருந்து மாத்திரை வச்சுட்டு எடுத்து தினந்தோறும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த விநாயகர் அந்த விநாயகர் அருளால சீக்கிரமா அந்த வியாதி குணமாயிரும். அப்புறம் அப்பப்ப மாதிரி பிடிச்சுக்கும். அந்த வாய்வு குணமாகறதுக்கு என்னன்னா மோர்ல சிறுதுளி பெருங்காயம் கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த வாய்வு பிரச்சனை சீக்கிரமே தீந்துரும். அப்புறம் இன்னொரு மருத்துவ குறிப்பு, கல்லீரல் யாருக்காச்சும் கெட்டு போயிருந்துச்சுன்னா சீக்கிரம் குணமாகறதுக்கு வில் விளாம்பழ விளாம்பழத்தை நாட்டு சர்க்கரையோட கலந்து சாப்பிட்டோம்னா அந்த கல்லீரல் பிரச்சனை சீக்கிரமா குணமாகும். வெறும் வயிற்றுல சாப்பிடணும், அதுதான் இதோட இது. எனக்கு அதிகமா பேச வரனால இத்துடன் என்னுடைய நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய ராஜா சங்கர் ஐயாவுக்கு மிக மிக நன்றி. அடுத்த முறை இன்னும் தெளிவா நல்லபடியா பேசுறேன்.
சிறப்பு. நமது ஈரோட்டைச் சேர்ந்த சுமதி அம்மா அவர்களுக்கு வினோதினி அம்மா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.